குயில புடிச்சு கூண்டில் அடைச்சு டயப்பர் மாத்த சொல்லுகிற உலகம் அது எப்படி மாத்துமப்பா? நாத்தம் கொஞ்சம் அதிகமா அடிக்குமப்பா. ஓ,
ஏண்டா டயப்பர் மாத்துறதுக்கெல்லாமாடா அழுவ?
இல்ல, புள்ள பிறந்துருச்சு, நம்மளை நம்பி ஒரு ஜீவன் வந்துருச்சு, அவனை காப்பாத்தணும், அவனுக்காக ஏதாவது சேவ் பண்ணணும், அதெல்லாம் நினைச்சு திங்க் பண்ணி அழுதுகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
இதுக்கு ஏன் பயப்படுற? எத்தனையோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, கோல்ட்ல சேவிங்ஸ் பண்ணலாம்ல.
நகையா போட்டேன்னு வச்சுக்க, என்ன ரேட்டு விற்கிது தெரியுமா?
இரு இரு வரேன். ஏய், நீ கோல்ட் சேவிங்ஸ் பத்தி கவலையே படாத. நூறு ரூபாலேருந்து நீ கோல்டாவே சேவ் பண்ணலாம்.
என்னது நூறு ரூபாயா? என்னடி சொல்ற?
ஏய் இங்க பாரேன், தங்கமயில் டிஜிகோல்ட் ஆப்ல டிஜிகோல்ட் ஸ்கீம்ல நூறு ரூபாயிலேருந்து எப்போனாலும் எவ்வளோ வேணும்னாலும் நீ சேவ் பண்ணலாம், அதுவும் கோல்டாவே. ஸ்கீம் டியூரேஷன் மொத்தம் முந்நூற்றி முப்பது நாள். அது மட்டும் இல்லாம நம்ம சேவ் பண்ற அமௌண்ட்டுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம தங்கமயில் ஜுவல்லரி வந்து தமிழ்நாடு முழுக்க அறுபதுக்கும் மேற்பட்ட ஷோரூம்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸ்கீம் மெச்சூர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கோல்டு ஜுவல்லரியா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா நீ ஆன்லைன்ல கூட அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட வீட்டுக்கே டோர் ஸ்டெப் டெலிவரியா கொடுத்துருவாங்க.
ஏய் சூப்பர் ரீ. அப்ப இப்பவே நான் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா அடுத்த வருஷம் நம்ம பிள்ளையோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நம்ம சிங்கத்துக்கு ஒரு தங்கத்தை வாங்கி போட்டலாம்ல.
கண்டிப்பா. ஆ.